வணக்கம், என் பேர் வாசு. நான் இப்போ வந்து ஹர்ஷினி மருத்துவமனை டாக்டர் ரஜினிகாந்த் காது மூக்கு தொண்டை ஹாஸ்பிட்டல் வந்து பேசுகிறேன். என்னுடைய சன்னுக்கு வந்து மூக்கில் வந்து சதை வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதுனால டாக்டர்கிட்ட காமிக்கிறதுக்காக வந்தேன். அவர் பார்த்துட்டு இது சர்ஜரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னனால நாங்கள் சர்ஜரிக்கு வந்து அட்மிட் பண்ணி சர்ஜரி பண்ணாங்க. சர்ஜரி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நான் காஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்சூரன்ஸ்னாலும் அது சம்மந்தமாக நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக என்ன பர்டிகுலர்ஸ் வேணுமோ வாங்கி அதுக்கு தகுந்த இதெல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து அண்ணா பஸ் ஸ்டாண்டு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கூரைக்கடை புரோட்டா கடைக்கு எதிர்த்தாப்புல இதோட இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சர்ஜரி பண்ணிக்கிறதுல உங்களுக்கு வந்து எந்த சிரமமும் இருக்காது. போக்குவரத்து வசதியும் நல்லா இருக்குது. மேலும் டாக்டர் வந்து நல்லபடியாக, அதாவது குடும்பத்தில் ஒருத்தராக வந்து இருக்கிற சர்ஜரியை பற்றியும் அதோட இதை பற்றியும் நல்லா சொன்னார். அதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மேலும் இங்கே இருக்கிற ஸ்டாஃபு அவங்க எல்லாருமே வந்து நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டாங்க. நீங்கள் நம்பி இங்கே வந்து நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.